வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு கேசரி ரெசிபி தாங்க. பார்த்தாலே தெரியும், பட் நார்மலான கேசரி இல்லைங்க, வித்தியாசமான கேசரி தான். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது என்ன கேசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாம்பழத்தை வச்சு செய்யலாம் அப்படின்ட்டு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. சூப்பராக வந்திருந்தது. பைனாப்பிள் வச்செல்லாம் டேஸ்ட் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? ஸோ மாம்பழ சீசன் வரும்போது இந்த மாதிரி மாம்பழ கேசரியும் செய்யலாம். அது மட்டும் இல்லாத இதில் எந்த ஃபுட் கலரும் எதுவுமே ஆட் பண்ணல. நேச்சுரலாக ஃப்ரூட்டோட கலர் போட்டிங்கனாலே சூப்பராக வந்துடும். மாம்பழ டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதனால் கேசரியும் செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. ஸோ இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க இதுக்கு தேவைப்படும். வாங்க பார்த்துடலாம். நல்லா பழுத்த மாம்பழமாக ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து கட் பண்ணிவிட்டு இதை உள்ளே இருக்க ஃபுல்லாக அதை எடுத்துடலாம். ஸோ தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க ஸ்கின்னை எடுத்துகிட்டு மீதியெல்லாம் எடுத்து நம்ம வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. நெய்யை ஆட் பண்ணிட்ட பிறகு நல்லா காயும் போது பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு எது எது தேவையோ எல்லாமே போட்டுக்கலாம். பாதாம், முந்திரி, திராட்சை, பிஸ்தா இந்த மாதிரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து வெறும் முந்திரி திராட்சை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். திராட்சை கூட நீங்கள் கருப்பு திராட்சை கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் உடம்புக்கு நல்லது தான். இது எல்லாமே இந்த நெய்யில் நல்லா வறுத்து எடுத்து வச்சுடுங்க. எடுத்து வச்சிட்ட பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நான் சின்னதாக தாங்க கப்பில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் தான் நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு எல்லாம் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கப்பு ரவைக்கு வந்து நான் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நார்மலாக நம்ம செய்கிறதுனா மூன்றரை கப் சேர்த்துக்குங்க. இதில் வந்து நம்ம மாம்பழத்தை ஆட் பண்ணுறதுனால அதுவும் ஒரு ஒரு கப் அளவுக்கு, ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்துடும். அதனால் நான் இது வந்து தண்ணி ரெண்டரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட்டுக்கும் வந்து சால்ட் ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். இப்போ ரவையெல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த ரவை எல்லாமே நல்லா அந்த தண்ணியில் நல்லா உரிய ஆரம்பிச்சிடும் இந்த தண்ணி. ஸோ இதெல்லாம் கலந்து விடுங்க. இதே கப்பில் தாங்க நான் சர்க்கரையும் அளக்க போகிறேன். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை. ஸோ இப்போ போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இன்னும் இலக்கா ஆற ஆரம்பிச்சிடும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கப் அளவுக்கு தான் நான் தண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக செய்கிற ரவை கேசரி அப்படின்னா நீங்கள் மூன்றரை கப் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாம்பழத்தை மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாம்பழத்தையும் நம்ம இந்த ரவையில் கேசரியில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க, வித்தியாசமான ஒரு கேசரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாத பைனாப்பிள் கேசரிலாம் செஞ்சுருப்போம் இல்லைங்களா, அது அது மாதிரி தான் மாம்பழம் கிடைக்கும் போது இந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு கூட இந்த மாதிரிலாம் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கெஸ்ட் யாராவது வந்துட்டாலும் ஒரே மாதிரி செய்கிறத விட வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. ஸோ இது எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நெய்க்கு பதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் கூட சேர்த்துப்பாங்க. பாதி நெய் பாதி எண்ணெய்ன்னுட்டு இதில் நெய் போட்டால் தாங்க சூப்பராக இருக்கும். ஸோ வறுத்து வச்ச அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாம்பழ கேசரியை ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சு கொடுத்தா மாம்பழ கேசரி தயார். இது என்னோடய குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. ஸோ நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குறிப்புகள் எல்லாம் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.